திரு அண்ணாமலை அவர்கள் போட்ட ஒரு வீடியோ பெரிய அளவு வைரலானது. அந்த வீடியோவை அடிப்படையாக வைத்து பல ஊடகங்களும் இப்பொழுது செய்தியாக போட்டிருக்காங்க. அவருக்கு அந்த வீடியோவை அனுப்பிச்சு கொடுத்துருப்பாங்க, அவர் போட்டால் தான் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நினச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பெண் அவங்க வந்து CRPF வீராங்கனையாக இருக்கிறாங்க. அதுவும் நம்முடைய எல்லை காக்கும் அந்த இடத்துல இருக்காங்க. ஜம்மு காஷ்மீரில் பணி செய்துட்டு இருக்காங்க. பாவம், அவங்களுக்கு இப்பவும் திருமணம் ஆகவில்லை. அவங்களுடைய திருமணத்திற்காக பார்த்து பார்த்து சேர்த்த நகைகள் அது திருடு போயிடுச்சு. இது சம்பந்தமாக சர்வாதிகார அந்த அழுத்த அந்த அதிகாரத்தோடு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியில போலீஸுக்கு புகாராக கொடுத்துருக்காங்க. எப்பொழுதும் போல அந்த போலீஸ் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி அவங்க தேம்பி தேம்பி அழுகிற அந்த ஒரு வீராங்கனை CRPF அந்த வீராங்கனை அவங்களுடைய வீடியோ பொழுது வைரல் ஆயிருக்கு.
பாஞ்ச நடவடிக்கை எடுத்துட்டாங்களா? அவங்க பேர் என்ன?
அந்த வீராங்கனை, இந்த CRPF வீராங்கனை வந்து அந்த விஷயத்தை வீடியோவா பதிவு சொல்றாங்க. அவங்க அழுகுறாங்க, கதறாங்க. போலீஸ் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைன்னு. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
அவங்க இதை தேசியம் பேசுறாங்கல்ல, அவங்க CRPFல தானே வேலை பார்க்குறாங்க. அதாவது இராணுவத்தோட சென்ட்ரல் ரிசர்வ் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ், அது அதுல இருக்கக்கூடிய இதுங்க வந்து அவங்க தேசிய பணி செய்யறாங்க. இது திராவிட மண். யார் ஆட்சி செய்யறதுங்க? டோப்பா அப்பா, துருப்பிடித்த இரும்பு கையுடன் இருக்கக்கூடிய அப்பா. இந்த ஆட்சியில காவல்துறை என்ன செய்யும்? யாரை இது பண்ணும்? நீங்க பாருங்க, சொந்த நகையை பறி கொடுத்துருக்காங்க இவங்க. இந்த CRPF வீராங்கனை கண்ணீரும் கம்பளையுமா 25 சவரன் நகையும், பொன்னைன்னு கிராமம்னு நினைக்கிறேன் அவங்களுடைய சொந்த ஊர், இந்த வேலூர் பக்கத்துல பொன்னை கிராமம். 25 சவரன் நகையும் 50,000 ரூபா ரொக்கமும் பறி போயிடுச்சுன்னு கதறாங்க. காவல்துறை நடவடிக்கை எடுக்க மறுக்குது. ஆனா இந்த காவல்துறை யாருக்காக போய் பாஞ்சு போய் கைது செஞ்சது? 10 சவரன் நகை காணும் அப்படின்னு நிக்கிதா அப்படிங்கிறவங்க புகார் கொடுத்த உடனே புறா அவனை வண்டியை ஏறா அப்படிங்கிற கதையா போய் போலீஸ் ஒரு 6 பேர் சிறப்பு ஸ்பெஷல் டீம்னு ஃபார்ம் பண்ணி அவங்க டிஎஸ்பியோட உத்தரவை திறமேற்கொண்டு 24 மணி நேரமும் அவனை அடிச்சு அவனை சாவு அடிச்சு அந்த நகை என்னாச்சு?
நிக்கிதா
அது நிஜமாவே நிகிதா நகை வச்சிருந்தாங்களா, இல்ல வழக்கம் போல அந்த அம்மா புருடா விட்டுதா? அந்த அம்மா ஏன் புருடா விட்டுது? நகை இருக்குன்னா எங்க இருக்கு? இது வரைக்கும் யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. நல்லா தெரிஞ்சுக்கங்க. பொய் புகார் கொடுத்த நிகிதாவிற்காக இந்த காவல்துறை, நான் நம்மளை பொறுத்த வரைக்கும் காக்கியும் காவியும் இரண்டு கண்ணா நினைக்கிறோம். பாக்குறவங்க வந்து யாராவது போலீஸ்காரர் அண்ணாமலையும் கேசவ விநாயகத்தையும் இரண்டு கண்ணா நினைக்கிறீங்களா அப்படின்னு நினைச்சா கூட அந்த கேள்வி அவங்களுக்கானது, அதை விட்டுருவோம். நாம வந்து காக்கியும் காவியும் இரண்டு கண்ணா நாம நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது காவல்துறையை விமர்சிப்பதே ஒரு புரையோடி போன மனோபாவத்தை காண்பிப்பதான் நாம பார்க்கின்றோம். ஆனால் நேர்மையாக ஒரு எளிய மனிதனுக்கு ஒரு சாதாரணமா ஒரு பழமொழி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எளியாரை வலியார் அடித்தால் வலியாரை தெய்வம் அடிக்கும் அப்படின்னு. எளியார் அஜித், வலியார் அந்த அம்மா நிக்கிதா, காவல்துறையை வச்சு தாக்கி அவன் உயிரே போச்சு. இப்ப அதே மாதிரி சிஆர்பிஎஃப்ல எல்லை பாதுகாப்பில் இருக்கக்கூடிய வீராங்கனை திருமணம் வேற வச்சிருக்காங்க. அவங்களுடைய டோட்டல் ஏர்னிங்ஸ் அவங்க என்ன மாறன் ஃபேமிலியா? சாதாரணமா இருந்துட்டு எங்கள் தங்கம் படத்தும் போது நாங்க நடுரோடுக்கு வந்துட்டோம், எங்களுக்கு இலவசமா நடிச்சு கொடுத்தது புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் தான் இலவசமா நடிச்சு கொடுத்து எங்களை காப்பாத்தினாங்கன்னு 1972 சொல்லிட்டு 20 வருஷத்துல 1992 பிரைவேட் சேனல் தொடங்கி ஜெட்டு பிளைட் எல்லாம் வச்சிருந்து ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு சேனல்ஸ் மட்டுமே ஒரு 5000 கோடி ரூபாய்க்கு வச்சு, அதுக்கப்புறம் ஒரு இந்த டீம் கிரிக்கெட் டீம்லாம் ஆப்ஷன்ல எடுக்கிற அளவுக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு ஏழை அவங்க யார்? அவங்க அப்பேற்பட்ட ஏழையா இருந்தா அரசாங்கம் செவி சாய்க்கும். நிக்கிதா மாதிரி குறுக்கு வழியில போறவங்களுக்கு செவி சாய்க்கும். நீ எங்க வேலை பாக்குற? சிஆர்பிஎஃப்ல வேலை பாக்குற, கபர்தார். அதனால அதாவது இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எளியவர்கள் வஞ்சிக்கப்படுகின்றார்.
இல்லை, இப்போ இந்த வீடியோ அண்ணாமலை அவர்கள் பகிர்ந்திருக்காரு. இதே போல் ஒருத்தர் இன்னொரு வீடியோவும் இருக்கு அனுப்பிச்சிருந்தார். அவரும் எல்லைப்புறத்தில் இராணுவத்தில் இருந்தார். அவர் விசிகாவினர் வந்து வீட்டில் வந்து மிரட்டுறாங்க அப்படிங்கிற இதே போல் ஒரு வீடியோ பண்ண. இது நீங்கள் சொல்கிறத பார்த்து இந்த சென்ட்ரல் ஃபோர்ஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் இங்கே வந்து ஒரு ஆபத்தான சூழ்நிலை இருக்கு.
நீங்க ராணுவத்துல இருக்கிறவனுக்கே இங்க பாதுகாப்பு கிடையாதுங்க. கிருஷ்ணகிரியில ஒரு ராணுவ வீரரை அடிச்சு கொல்லப்பட்டார், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கேட்டா குடும்ப தகராறுன்ட்டான். அப்ப குடும்ப தகராறுனா அடிச்சு கொல்லலாமா? என்னையா பேச்சு இது? இவங்களுக்கு இந்த மாதிரி நியாயப்படுத்தி முட்டு கொடுக்கறதுனாலதான் யாரு வேணாலும் என்ன வேணா செய்யலாம். தடி எடுத்தவன் தண்டல்காரன். நீங்க வந்து இவர் வந்து நான் ஏற்கனவே சொன்னதுதான், நான் கலைஞர் ஆட்சி கொடுக்குறேன், நான் கருணாநிதி ஆட்சியை, எங்க அப்பாவோட ஆட்சியை கொடுக்குறேன்னு ஒரே ஒரு நாள் இவரை பேச சொல்லுங்க, பேச மாட்டாரு. திராவிட மாடல் ஆட்சின்னுவாரு. ஆனா இவருடைய செயல்பாடுகள்லாம் ஜெயலலிதா மாதிரி தன்னை வந்து ஒரு சர்வாதிகாரியா நினைச்சுக்கணும், ஜெயலலிதா மாதிரி தான் வரணுங்கிறது தான் கட்சியில அப்பப்போ திடீர் திடீர்னு இவர் இது பண்ணுவாரு. அந்த அம்மா நடவடிக்கை எடுக்கிற மாதிரி திடீர்னு கூட்டம் கூட்டி திடீர்னு நீங்க அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு உத்தரவெல்லாம் போடுவாரு. சீனி சக்கரை சித்தப்பா ஸ்லேட்ல எழுதி நக்கப்பா தான் வந்து ஸ்டாலினுடைய கடந்த கால இன்னி வரைக்கும் அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கு. புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதையாதான் எனக்கு ஜெயலலிதா மேல 1000 விமர்சனங்கள் எனக்கு உண்டு, அது வேற. ஆனால் ஸ்டாலினோட நடவடிக்கை நீங்க பாருங்க, ஸ்டாலின் ஒரு தத்தி சிஎம்ங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆனதுனால எல்லா மட்டங்கள்லையும் அங்க வந்து 5 சிஎம் 6 சிஎம் இருக்கிறதா நம்ம அந்த என்ன இந்த ஆளு சவுக்கு சங்கர் அவன் முதற்கொண்டு அந்த ஆள் 4 வருஷம் முன்னாடியில பேசிட்டு இருக்கான்.
சவுக்கு சங்கர்.
இந்த அவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து துர்காமா ஒரு முதல்வர், உதயநிதி ஸ்டாலின் ஒரு முதல்வர், மருமகன் ஒரு முதல்வர், சிஎம்மோட பிஏ ஒரு முதல்வர்,
Udhayachandran super PM, super CM.
CM அப்படின்னு ஒரு 5-6 முதல்வர் லிஸ்ட இவங்க சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு இவருக்கு வந்து ஒரு கெப்பாசிட்டி இல்லாம இவருடைய கண்ட்ரோல்ல எதுவுமே இல்லை பாருங்க. அந்த அளவுக்கு இருக்கிறதுனால தான் காவல்துறையில வந்து ஒரு புரையோடி போன ஒரு மனோபாவம். என்ன பண்ண போறாங்க நம்மள, இத்தனை நேரம் அந்த நடவடிக்கை இல்லைன்னு ஒண்ணு, அது அந்த திருப்பத்தூர் ஸ்கூல் கேஸ், அந்த முகிலன் செத்து போன விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா இங்க இதுல புளியங்குடியில காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்துன்னு கேட்கறதா இருக்கட்டும், இல்ல கும்போணத்துல வந்து இந்த மாதிரி ஏன்டா பேச விட்டீங்க அப்படின்னு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு கேட்டாரா? இப்ப 4வது செய்தியிலையும் காவல்துறையோட இன்னெஃபிஷியன்ஸ் தான் they are getting exposed.
இதோட இப்போ இணைப்பா என்ன பார்த்தீங்கன்னா, காவல்துறை அவருடைய டிபார்ட்மெண்ட்ல எவ்வளோ சீரியஸாக இருக்காருங்க கழுது அடுத்த டிஜிபி குறித்து அவங்க மத்திய அரசுக்கு ரெக்கமெண்டேஷனே பண்ணலை அப்படிங்கிறதும், நேற்று வந்து நீங்கள் இதை ஈடுபடலைன்னா நாங்கள் இதை உள்ள வந்து கேள்வி கேட்போம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கு.
இத்தனை நேரம் அவங்க இது கொடுத்துருக்கணும். அது இவங்களுடைய சூட்சமா அதுல இன்னொன்னு இருக்கு. இப்ப இந்த சங்கர் ஜிவால் தானே இப்ப இவர் டிஜிபி.
டிஜிபி.
இப்ப இவங்க ஒரு 3 பேரை பரிந்துரை பண்ணி கொடுத்தா அந்த 3 பேர்ல யாரையோ ஒருத்தர் டிஜிபியா போட்டுரும். அதுக்கு பதிலாக இப்படியே ஒரு மாசம் இழுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, 15-20 நாள் இவர் எக்ஸ்டென்ஷன் கொடுத்து நம்ம கையாலாவே வச்சுக்கலாம் அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு குறுக்கு வழியில யோசிக்கிறாங்க. நீதிமன்றமும் மத்திய அரசும் இதை அப்படியே ஜஸ்ட் லைக் that கடந்து போயிடாதுன்னு வச்சுங்க. அதனால இவங்க வந்து காவல்துறையை இன்னும் மேலும் மேலும் சீரழிக்கும் வேலையை தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. இந்த புரையோடி போய் இந்த காவல்துறை ஒட்டுமொத்த காவல்துறையுமே சீர்குலைந்து சீரழிந்து போய்விட்டதன் வெளிப்பாடு தான் CRPF உடைய பெண்மணி கதறல், அந்த அம்மானிய கதறல். இது வந்து ஒரு பெண்ணின் கண்ணீர் வீண் போகாது.